உன்னை இந்த அளவுக்கு ஊர் உலகத்துக்கெல்லாம் காட்டியவர்னா நம்ம குலதெய்வம் மாசி பெரியசாமி எந்த அளவுக்கு முக்கியமோ அதையும் தாண்டி உன்னை சிவனாக உருவான ஒரு தலைவர் மருத்துவர் திமுக அதிமுக மற்ற கட்சிகள் எல்லாம் வேறு வேறு இயக்கங்களில் இருந்து உருவானது அதில் இன்றைக்கு தலைவராக இருப்பவர்கள் உருவானவர்கள் அல்ல உருவாக்கப்பட்டவர்கள் ஆனால் இன்றைக்கு பாட்டாளி மக்கள் தலைவராக இருக்கிற நம்முடைய குழந்தைய மருத்துவர் ஐயா அவர்கள் அவரை யாரும் உருவாக்கல சுயம்புவாக உருவானவர் சுயம்புவாக உருவானவர் இந்த ஊமை ஜனங்களுக்காக அப்பல்லோ ஆஸ்பத்திரி கேட்டிருக்காரு ரெட்டி அவரு மாதிரி ஐயாவாலையும் மிகப்பெரிய மருத்துவராக வந்திருக்க முடியும் அன்றைக்கு எங்கேயோ ஒரு டாக்டர் தான் இருப்பாங்க இன்றைக்கு தான் ஒரு ஊருக்கு டாக்டர் யாரால ஒரு ஊருக்கு டாக்டர் எங்க வீட்டுல நாலு டாக்டர் யாரால மருத்துவர் ஐயா போட்ட பிச்சை அவர் பெற்றுக் கொடுத்த இடஒதுக்கீடு அந்த இடஒதுக்கீடு தான் நான் வெள்ள சொல்ல இது என் தம்பி எடுத்து கொடுத்தது நான் வந்த காரு என் தம்பி வாங்கி கொடுத்தது இது எல்லாம் தம்பி வாங்கி கொடுத்தா பேரு ஆனால் அதற்கு காரணமானவர் இங்கே வருகின்ற நம்முடைய குலதே மருத்துவர் ஐயா அவர் இப்படிப்பட்ட தெய்வத்தை ஒரே ஒரு நிமிடம் கூட நாம் மறந்தோம்னா நாம் அழிந்து போவோம் நாம் அழிந்து போவோம் இந்த இனத்திலே பிறந்த ஒவ்வொருவரும் மருத்துவர் ஐயா அவர்களை தெய்வமாக பார்க்க வேண்டும் தெய்வமாக பார்க்க வேண்டும் அவரை தொடர்ந்து எப்பா இவன் பின்னாடி ஐயா சொல்றது பாருங்க தயாராக இருக்கிறோம் ஆன காரணத்தினாலே ஐயா அவர்களே நீங்கள் உங்களை பார்த்து இந்த கட்சிக்கு வந்த நீங்க எனக்கு மேயர் சீட்டு பல பதவிகளுக்கு கொடுத்தீங்க மாவட்ட செயலாளர் இன்றைக்கு இடைப்பதா பெரிய பதவி கொடுத்திருக்கீங்க என்ன எம்எல்ஏ ஆகினீங்க ஆனாலும் கூட இந்த மக்களுக்கான பிரதிநிதித்துவத்தை விட ஐயா அவர்கள் விரும்பியது இடஒதுக்கீட்டு அந்த இடஒதுக்கீட்டுக்காக தான் உழைத்துக் கொண்டிருக்கிறார்கள் ஆக என்னை கட்சியை விட்டு நீக்கிறார்கள் சொல்றாங்க எனக்கு அதெல்லாம் வருத்தம் கிடையாது என்னை கட்சியை விட்டு நீக்குவதற்கோ என்னை பொறுப்பு மாற்றுவதற்கோ முழுக்க முழுக்க அதிகாரம் கொடுத்த ஒரே தலைவர் மருத்துவ ஐயா அவர்களே நீங்கள் மட்டும்தான் நீங்கள் கட்சி பொறுப்புட்ட நீக்க வேண்டாம் அருள் உன் உயிரணக்கு வேணும் இப்ப சொன்ன இந்த டிவி காரங்க முன்னாடி என்னுடைய கழு கழுத்த அறுத்துக்கு சாவ நான் தயாராக இருக்கிறேன் என்பதை சொல்லி என்றைக்கு தலைவர் என் உயிருள்ளவரை என் மகன் உள்ளவரை என் குடும்பம் இருக்கவரை